வணக்கம் தோழன் தோழிகளே, MANTRA சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகின்றோம் என்றால், கருங்கல்லில் தெய்வ சிலைகளை வடிப்பது ஏன்? இறை வடிவங்களை பஞ்சபூதங்களின் வடிவில் இருக்கும் கருங்கல்லில் வடிவமிட்டு வழிபாடு செய்கிறோம். அதன் மூலம் நம் வாழ்வில் நல்ல பலன்கள் ஏற்படும். ஆகம சிற்ப சாஸ்திர முறைப்படி வேயந்தியோ எந்திர ஸ்தாபனம் செய்து தெய்வ உருவங்களை கருங்கல் சிலையாக பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. தினமும் முறையாக பூஜை செய்து வரும் கோவில்களுக்கு நாம் சென்று தரிசனம் செய்யலாம். அந்த வேளையில் நம் உடலில் ஒரு சக்தி ஊடுருவி செல்வதை அனுபவபூர்வமாக உணரலாம். பெரும்பாலும் சிலைகளை கருங்கல்லில் வடிவமைக்கிறார்கள். உலோகத்தின் ஆற்றலை விட கருங்கல்லின் ஆற்றல் பல மடங்கு அதிகமானது. எந்த சக்தியையும் தன்வசம் இழுத்துக்கொள்ளும் தன்மையுடையது கருங்கல். இதில் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் எனும் பஞ்சபூத தன்மைகள் அடங்கியுள்ளன. இது வேறு எந்த உலோகத்திலும் வெளிப்படுவது இல்லை. கல்லில் நீரூற்று இருப்பதை காணலாம். கர்நாடக மாநிலத்தில் சில கோவில்களில் கல்லில் நீரூற்று வருவதை காணலாம். ஆகாயத்தைப் போல் வெளியிலிருக்கும் சப்தத்தை தன்னகத்தே ஒடுக்கி பின் வெளியிடும் சக்தி கல்லுக்கு உண்டு. எனவேதான் கருங்கல்லில் கட்டப்பட்ட கோவில்களில் நாம் கூறுவதை எதிரொலிப்பும் அதிசயம் நடக்கிறது. திருவையாறு ஐயாரப்பன் கோவிலில் நாம் பேசுவது அப்படியே எதிரொலிப்பதை நாம் ஆனந்தமாக கேட்டு மகிழலாம். இக்காரணங்களால் இறை வடிவங்களை பஞ்சபூதங்களின் வடிவில் இருக்கும் கருங்கல்லில் வடிவமைத்து வழிபாடு செய்கிறோம். அபிஷேகம், அர்ச்சனை, ஆராதனைகளை முறைப்படி செய்யும்போது ஒரு கோவிலின் பஞ்சபூத தன்மை அதிகரிக்கிறது. அக்கோவிலில் நாம் வணங்கும்போது நம் உடலில் நல்ல அதிர்வுகள் உண்டாகி அதன் மூலம் நம் வாழ்வில் நல்ல பலன்கள் ஏற்படும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.